அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கோடி சுவாமிகள் துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கும்பராசி. இது ரொம்ப ஸ்பெஷலான டாபிக்ங்க. ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க. இந்த போகிற நேரத்தில் அந்த லெவலை ரீச் பண்ணிவிட்டு திருப்பி உங்களை வந்து ஏதோ தடுக்கிறதுக்கான சில சூழ்ச்சிகள் ஏற்படும். அந்த சூழ்ச்சியிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைவதற்கும் இந்த காணொலி நிச்சயம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். சனியும் கேதுவும் ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தில் தொடர்பு கொள்ள போகுது. ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டுன்ற எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிச்சயம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எட்டாம் பாவன்றது பெரிய பணம், பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. அப்படியேப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாசிட்டிவான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல சனி கேது ரொம்ப தடையை கொடுக்கும். அதே சமயம் அள்ளி கொடுத்துடும். கொடுத்துட்டு, அதாவது 5 6 ஒரு 10 கோடி ரூபா கொடுத்துட்டு ஒரு 5 கோடி ரூபா கடனில் மாட்டி வைக்கும். நான் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு சில விதிகள். 2025 to 26 மார்ச்சுக்கு அப்புறம் வந்து சனி வந்து கும்பத்துக்கு வந்து மீனத்துக்கு வந்துடுவார். ரெண்டாம் இடமா வந்துடும். அப்போ நேரடியாக 8ல் இருக்கிற கேதுவை பார்ப்பார். 8ல் இருக்கிற கேதுவை பார்க்கும்போது சில தடைகள், சில ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். அப்போ அந்த டைம் பீரியட் வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அல்டிமேட்டாக கொடுக்கும். இப்போ இதில் நீங்கள் முழுமையாக மீள்றதுக்கு பரிகாரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் குடிக்கும் பொழுது பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லணும். நான் ஆசைப்பட்டது போலவே 6 கோடி ரூபா பணத்தை அடைந்து விட்டேன், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறேன், இந்த பணத்தை வைத்து நான் நிறைய பேருக்கு நல்லதை செய்கிறேன், எல்லாமே நல்லதே நடக்கிறது அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எல்லாமே அல்டிமேட்டாக பாசிட்டிவ் ஏற்படுத்தும்.
அதேமாதிரி கும்பராசியோட தத்துவமே காற்று ராசி. காற்றுடைய தத்துவத்துக்கு பாசிட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. ஒரு டேபிள் ஃபேனோ இல்லை மேல் ஃபேனோ, ஃபேனை பார்த்து இந்த காற்றை பார்த்து உங்களுடைய இலக்குகள் என்னவோ என்ன வேணுமோ அது கிடச்சிருச்சு அடைஞ்சிருச்சுன்னு மனசுக்குள்ளே நினைங்க. யாரும் இல்லைன்னா வார்த்தையால் சொல்லுங்கள் பொறுமையாக. அது டேபிள் ஃபேனாக இருந்தால் இன்னும் நல்லது, சீலிங் ஃபேனாலும் ஓகே தான். அப்போ மலை பிரதேசம் அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறீங்க, காற்று அடிக்குது, அந்த காற்றை நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போதும் உங்களுக்கு ரொம்ப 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 அல்டிமேட்டாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காற்றுடைய தத்துவம் அவ்வளோ பவர். சனி கிரகமும் ஒரு காற்று கிரகம், அது நீர் வீட்டில் இருக்குது. நீர் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவாக உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, சனியோடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ கும்பராசிக்கு அது சாதக பலனை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது பணத்தை குறிக்கக்கூடிய வீடு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 பாசிட்டிவான விஷயம். அப்போ வந்து இதை வந்து முழுமையாக பெறுவதற்கு காற்று தத்துவங்களை காற்று அடிக்கும்போது அந்த பாசிட்டிவான மனநிலை, லைட் வெயிட்டாக இருக்கணும் மனசு. யாருக்கு வந்து மனசு சஞ்சலம் இல்லாமல் அந்த லைட் வெயிட்டில் அந்த காற்று வாங்கும்போது, ஏன்னா காற்று ராசி இல்லை, அந்த காற்றை வாங்கும்போது ஒரு அல்டிமேட்டான எனர்ஜின்றது கிடைக்கும். அந்த அல்டிமேட்டான எனர்ஜி உங்கள் வாழ்க்கையே மாற்றுங்க, வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுங்க. சந்தோஷம்னா சந்தோஷம், இது வரைக்கும் என்னை பார்க்காத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு வேறு லெவல், வேறு லெவல் சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்படின்னும் போது அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் மனநிலையை பலமாக வைத்து கொள்ள வேண்டும். சனி கேதுவுடைய காம்பினேஷனில் ரொம்ப முக்கியமாக 2025 மார்ச் டு ஜூன் அந்த டைமில் சனி நேராக கேதுவை பார்த்துட்டு இருப்பார், கேது சனியை பார்ப்பார். அந்த டைமில் தான் முடிவெடுப்பதில் கவனமாக எடுக்க வேண்டும். இது சாதாரணமான ஒரு வீடியோ இல்லைங்க. நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமாக எதிர்மறை மனிதர்களும் உங்களிடம் வருவார்கள், அப்போதே அது புரிஞ்சிக்கலாம்.
ஒருத்தவங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, கெட்ட நேரம் இருக்கும்போது கெட்ட நண்பர்கள் இருப்பாங்க. கெட்ட நண்பர்கள் தப்பான யோசனை கொடுப்பாங்க. இதுலேயே நமக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்தை புரிஞ்சிக்கலாம். ஆனால் ரொம்ப அள்ளி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வலியை கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த வலியை நீங்கள் பெறக்கூடாதுன்றதுக்காக தான் இது உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டியூன் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேறு ஒரு லெவல் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அதற்கு நீங்கள் இப்போ அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதில் முதல் விஷயம், கேது சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு போவார். சூரியன் 7ஆம் இடமாக வரும். கும்பராசிக்கு 7ஆம் இடம்ன்றது மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், ரெண்டாவது குழந்தை ஸ்தானம். அது இது சம்பந்தமான விஷயங்களில் தான் நீங்கள் கவனமாக முடிவெடுக்கணும். நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன்னு ஏதாவது ஒன்று யாராவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு உங்கள் பிள்ளையோ உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் கணவரோ இந்த தொழில் பண்ண போகிறேன், எனக்கு அந்த 2 கோடியை கொடு, 3 கோடியை கொடு அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் தான் இல்லை ஐடியா இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கொடுப்பதை தவிர்த்து விட்டால் பாதுகாப்பான வலைக்குள் நீங்கள் சென்று விடுவீர்கள். கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த 30 வருஷத்துக்கு போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சூட்சமே, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு 6 கோடி ரூபா பணம், சுக்கிரனுடைய நம்பரை நான் சொல்கிறேன். சுக்கிரன்றது கும்பராசிக்கு மிகப்பெரிய வீடு, வாகனம், சொத்துக்கள், அம்மா அப்பா ஸ்தானமாக வரக்கூடியது. இப்போ அவ்வளோ பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அதை விட ஒரு கூடுதலாக டபுளாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னா என்ன கவனமாக இருக்கணும். நீங்கள் அதை கவனமாக இருக்கணுன்றதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கு பெரிய தொகை வரப்போது, அதை நீங்கள் சேஃப்டி பண்ணணும்.
அதை சேஃப்டி பண்ணிங்கன்னா தான் எல்லாமே மாற்றம் ஏற்படும். இதுக்கிடையே முக்கியமான ஒன்று சொல்லணும். உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள். கண்டிப்பாக இது அவங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இல்லை உங்கள் வீட்லேயே இருக்கிற தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த மெசேஜ் பண்ணி நீங்கள் சொல்லலாம். பயோடேட்டா அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வரன் மாப்பிள்ளையோ பொண்ணும் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு இவங்க கொடுப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கும். இதுக்கிடையே இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துரும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இதுதான். அவசரப்பட்டு எதிர்மறையான மனிதர்களுடைய ஆலோசனை பெறுகிறேன், அவங்க சொல்லுவாங்க, இதில் நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா 1 கோடி போட்டால் 25 லட்சம் கிடைக்கும் அப்படின்னு தப்பான ஆலோசனை கொடுக்கறதுக்கும் வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் செவி சாய்க்காதீங்க. பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பங்கு சந்தையில் பங்குகள் வாங்கி வைக்கலாம், பிளாட் வாங்கி வைக்கலாம், வீடு வாங்கி வைக்கலாம், கோல்டு வாங்கி வைக்கலாம். இதை தாண்டி வேறு எதுவுமே பாதுகாப்புன்றது எதுவும் இல்லைங்க. இது வந்து உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் அட்வைஸாக நினைக்க வேணாம். ஏன்னா சனிக்கு இதோட காம்பினேஷன் உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுத்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த டிஸ்டர்பன்ஸில் நீங்கள் மாட்டக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கிறேன். ரொம்ப முக்கியமாக வந்து மிகப்பெரிய பண வரவுன்றது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அதை பாதுகாக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன பரிகாரங்களை பண்ணுங்கள், ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் அந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிந்த நன்கொடை ஜிபே, ஃபோன்பேயில் நீங்கள் அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, உபயோகமாக இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அனுப்புங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.